Try my level best. எவ்வளோ தூரம் கவர் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம். ஃபர்தராக கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு அருமையான தரிசனம் காத்துக்கிட்டு இருக்கு. என் கண்ணுக்கு ஆதி கைலாய மலை தெரியுது. உங்களுக்கும் இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த கைலாய மலை தெரியும். என் கூடயே எழுந்திருங்க. ஓம் நம சிவாய. குருவே நம. தெரியாதா?
எனக்கு இப்போவே ப்ரீத்திங் இஷ்யூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது எனக்கு ஆக்சிஜன் பத்தலை. அதே மாதிரி தலைவலியும் வந்துருச்சு. இருந்தாலும் மேனேஜ் பண்ணி நான் போய்கிட்டு இருக்கேன்.
நமோ நாராயணா. ஓ, ரொம்ப செங்குத்தாயிரம் போல இருக்கே. பாடி தாங்கமாக தெரில. ஊருக்கு இப்படியே போய் சேரணும் மகாதேவா. இங்கே போகிறதுக்கு குதிரையும் வழி இருக்குது. நீங்கள் குதிரையிலையும் போகலாம். 3000 ரூபா, 2500லேருந்து 3000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சீசன் டு சீசன் ரேட்டை மாற்றிப்பாங்க. மேக்ஸிமம் 3000 ருபீஸ். நடக்க முடியாதவங்க குதிரையில் போய்க்கலாம். ஓகே, நான் நடந்து எம்பெருமானை சேவிச்சுக்கிறேன்றவங்க நடந்துவாங்க. மறக்காமல் ஸ்வெட்டர், ஜெர்கின் எல்லாம் வச்சுக்கோங்க. பயங்கர குளிர். மினி ஆக்சிஜன் சிலிண்டர் கையில் வச்சுக்கிறது நல்லது. குறிப்பாக சவுத் சைட்லேருந்து வரவங்க. ஏன்னா நம்ம பாடி இந்த இருக்க டெம்பரேச்சருக்கும் ஆல்டிடியூடுக்கும் பழக்கப்படாதது.
எனக்கு இப்போவே ஆக்சிஜன் லெவல் கம்மி ஆகிடுச்சிங்க.
எப்போ வேணால் நமக்கு யூஸ் ஆகலாம்.
ஆல்டிடியூட் சிக்னஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் மேனேஜ் பண்ணி சிவனை பார்க்கணுன்ற ஒரே எண்ணத்தோடு நான் போய்கிட்டு இருக்கேன். உண்மையான பக்திக்கும் பாசத்துக்கும் எப்பவும் இறைவன் வந்து துணையாக இருப்பார்ன்றதுக்கு உதாரணமாக இந்த ட்ரிப்பில் எனக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அதை இந்த காணொலியில் நீங்கள் பார்ப்பீங்க.
Coming coming. நான் கிளைம் பண்ணுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப மேடு. ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது தான் பார்வதி சரோவர்.